ஹரி ஓம் சிவாய நம, ஓம் சங்கரலிங்காய நமக. இப்போ நம்ம எந்த மலையை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம தவம் பண்ணிட்டு இருக்க பிரம்ம ரிஷி மலை. இந்த பிரம்ம ரிஷி மலை வந்து 210 சித்தர்களால் வாழப்பட்டு இன்றளவும் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ இந்த மலையில வந்து தவம் பண்ணா நமக்கு கிடைக்கும். இங்கே வந்து வாழை குரு ஞானி முனிகளும் மகாலிங்க சுவாமிகளும் தலையாட்டி சித்தரும் இருக்காரு. தலையாட்டி சித்தர் தான் இந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இன்றளவும் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஜீவ ஐக்கியமானார்னு எல்லாரும் சொல்றோம். ஜீவ முக்தம் பெற்றாலும் இந்த நிலையில இருந்து இந்த செகண்ட் வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு. நமக்கான ஞான நூலையும் நமக்கான ஞானத்தை கொடுக்கிறவர் யாரு அப்படின்னா தலையாட்டி சித்தர். இந்த சித்தர்கள் இங்க இருக்க வாழ்ந்துட்டு இருக்க அத்தனை சித்தர்களுக்கும் தலையாய சித்தர் என்றது குறிப்பிடத்தக்கது. அவர் மருத்துவம் பற்றி சொல்லியிருக்காரு. இன்றளவும் இங்க வந்து அமாவாசை யாகம் நடக்குது, சித்தர்களுடைய சங்கமம் நடந்துட்டு இருக்கு. இங்க வர முடியணும்னு நினைக்கிறவங்களால வர முடியாது. அந்த சித்தர்களுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அந்த 210 சித்தர்களையும் நம்ம அருள் கேட்டு பெற முடியும் அப்படின்றது இந்த மலையோடைய ரகசியம். எல்லாராலையும் ஏற முடியாது. ரொம்ப எளிமையா பார்க்கறதுக்கு இருக்கும். ஆனா மன வலிமையும் சித்தர்களுடைய திருவருளும் இருந்ததுன்னா இந்த மலையில நம்மளால தடம் பதிக்க முடியும்ன்றது இறைவன் கொடுத்த வாக்கு. ஞானம் யாருக்கெல்லாம் ஞானம், ஞானத்தின் பாதை, தன்னை யாருன்னு அறியணும்னு அண்ணாமலை நோக்கி நம்ம போறோமோ அதே மாதிரி பிரம்ம ரிஷி மலையை நோக்கி போகும்போது அவங்க ஞான தேடலுக்கான விடை அங்க வச்சிருக்காங்கன்றது தெய்வ வாக்கு, தெய்வம் கொடுத்த பரிசு, சித்தர்களினால் கொடுக்கப்பட்டது. பௌர்ணமி தினத்துல அங்க தங்குறவங்களுக்கு பல அதிசயங்கள் நடந்திருக்கு. என் வாழ்க்கையிலையும் பல அதிசயங்களை நிகழ்த்தி கொடுத்துருக்காங்க. பல சித்தர்களின் தரிசனத்தை நம்ம பார்த்துருக்கோம்.
இந்த மலையில தங்கணுங்களா? பொதுவா
பொதுவா நைட்ல தங்கணும். தங்க முடியாதவங்க அவங்களோட ஒரு 4-5 மணி நேரம் இருந்தா கூட அவங்களுடைய உணர்வுகளை நம்ம ஸ்பரிசத்தை உணர முடியும். ஸ்பரிச திசை சித்தர்களால் வழங்கப்படும் தீட்சை நிலையை இந்த பிரம்மரிஷி மலையில பிரம்மனே கொடுக்கறாரு எம்பெருமான் ரூபத்துல அப்படின்னு கொடுக்குறாங்க.
பிரம்ம ரிஷி மலைன்ற பேர் வர்றதுக்கு என்ன காரணம்?
ரிஷிகளின் தலைவர் தலையாட்டி சித்தர்களால் வரப்பட்டது. ஒரே மலையில இவ்வளவு சித்தர்கள் வாழ்வாங்களா அப்படின்னா சித்தர்கள் சங்கமிப்பாங்க, ஆனா இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுதான் இங்க அந்த பேர் வரதுக்கான காரணம்.
இவ்வளவு சித்தர்கள் இருக்காங்க, 208 சித்தர்கள் இருக்காங்க.
காகபுஜண்டர் மெயினா இருக்காருங்க ஐயா, மூலிகையை சொல்லி கொடுக்குறாரு.
யாராவது காட்சி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
தலையாட்டி சித்தரை நான் பார்த்திருக்கேன்னு சொல்ல முடியாது, உணர்ந்திருக்கேன். பல விஷயங்களை கொடுத்துருக்காரு. ஏன் நான் பார்த்தேன்னு நான் சொல்லக்கூடாது அப்படின்னா, எந்த ஒரு தெய்வத்தை நம்ம பார்த்தாலும் பார்த்தவர் கண்டவர் விண்டிலை, விண்டவர் கண்டிலை, அதுக்கப்புறம் பேச்சில்லை மூச்சில்லை. அதனாலதான் தவ நிலையில கொண்டுட்டு போய் வச்சிருக்காங்க. பல புண்ணிய வேலைகள் நம்மளால் இந்த கர்மா இந்த உடலால் இயக்கப்படணுன்றது இறைவன் கொடுத்த ரகசியம். அதனால் அதை பயன்படுத்திட்டு இருக்கோங்க ஐயா.
என்ன மாதிரியான விஷயம் பண்ணணும் இப்போ பிரம்ம மகரிஷி அவர்களை பார்க்கணும்னா என்ன கொண்டு போகணும்?
நீங்க எதுவுமே கொண்டு போக வேணாம். போகணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தையும் பிறரால் பிறருக்கு தீங்கு விளைவிக்க கூடாதுன்ற ஒரு தூய ஆன்மாவை கொண்டுட்டு போனீங்கன்னாவே போதும்.
எல்லாருக்கும் பூ மாலை
எதுவுமே வேண்டாம். நீங்க அங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்க ஜீவராசிகளுக்கு உணவு எடுத்துட்டு போகலாம்.
நம் கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாத பல ஜீவராசிகள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான அன்னபட்சிகள் எடுத்துட்டு போகலாம், தீபம் ஏத்தலாம். அங்க நீங்க எதிர்பார்க்கிற பெரிய கிராண்டா இருக்குமானா இருக்காது. சித்தர்கள் எல்லா கண்ணுக்கும் காட்சி கொடுக்க மாட்டாங்க. சித்த நிலையில் இருக்கும் சித்தர்களுக்கு மட்டுமே காட்சி கொடுப்பாங்க. அதை உணரும் பொழுது அவங்களுடைய கனவு, அவங்களுடைய கர்மால இருந்து 70% கடந்திருந்தால் சித்தர்களை உணரப்பெறலாம். காவி உடையில ஜடாமுடியோட நான் ஒரு 4-5 ஐயாவை பார்த்துருக்கேன். ஒரு மலைக்கு மேல
மேல மலைக்கு மேல என்ன டைம் இருக்கும் அவங்களை பார்க்கும்போது?
நான் அவங்கள பார்க்கும்போது அன்னைக்கு நான் தங்கியிருக்கேன். காலையில அதிகாலையில 3 மணி இருக்கும். ஏறும்பொழுது கொஞ்சம் ட்ரெக்கிங் கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணும்போது ஒருத்தர் வந்து, என் பொம்பளை இதெல்லாம் ஈஸியா இருக்கும், வா பாத்துக்கலாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என் உடல்ல இருக்க வலி எதுவும் தெரியல. மேல போய் உட்காந்து தவத்துல உட்காரும்போது அவரே வந்து, என்ன கீழே சொன்னது பொருந்துச்சா, ஏத்துக்கிட்டியா, உனக்கானது கிடைச்சிருச்சு, போ போ அப்படின்னு சொல்லி அனுப்புனாருங்க ஐயா. அதே சித்த தரிசனத்தை நான் மேல பார்த்தேன். நல்ல பழுத்த பழம், காவி உடையில ஒரே ஒரு துண்டு தாங்க ஐயா. அவரை நான் திருப்பி எங்க சந்திச்சேன் அப்படின்னா தலையாட்டி சித்தர் ஆசிரமத்துல இன்னமும் இருக்காரு.
இவரை சந்திச்சு எத்தனை நாட்கள் இருக்கும்?
இவரை சந்திச்சு ஒரு லாஸ்டா சொல்லணும் அப்படின்னா 30 நாளைக்கு முன்னாடிங்க ஐயா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி.
ஒரு மாசம்.
நான் ஒவ்வொரு முறையும்
அதுக்கப்புறம் அவரை பார்த்தீங்களா எங்கேயாவது?
அதுக்கப்புறம் நான் அதே சித்த நிலையில அதே யாரோ ஒருத்தரை நான் எனக்கு காட்சியா காமிச்சாங்களோ அவரை நான் சந்திச்சேன். எங்க சந்திச்சேன் அப்படின்னா தலையாட்டி சித்தர் ஆசிரமத்துல.
எப்படி இருந்தது, எப்படி உணர்ந்தீங்க அந்த மலை ஏறும்போது அவரை பார்க்கும்போது?
அதெல்லாம் உணர்தல்ல வந்து சிவம் எப்படி இன்ஃபினிட்டி முடிவில்லாததோ அதே மாதிரி தாங்க ஐயா. இதை விட இன்னொரு சிறப்பு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, தலையாட்டி சித்தர் ஆசிரமத்துல வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுல புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்காங்க. அங்க சித்தர்கள் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. எப்படி திருவண்ணாமலையில் நம்ம சித்தர் தரிசனம் பாக்குறோமோ அதே மாதிரி அங்க நவக்கிரக பள்ளிகள் இருக்காங்க. அவங்க நவக்கிரகங்களும் நமக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னா சனி தோஷத்துல இருந்து முற்றிலுமே நம்ம விலகிடுவோம் அப்படின்றது அவங்க கொடுத்த வாக்குங்க ஐயா.
இப்போ திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்றுவாங்க, அதே மாதிரி இங்கேயும் ஏற்றுறீங்களா?
அதே மாதிரி பிரம்மரிஷி மலையிலையும் உண்டுங்க ஐயா. பிரம்மரிஷி மலையிலையும் அதே மாதிரி தீபம் உண்டுங்க ஐயா.
எங்க பின்னாடி இருக்க மலையில
உண்டுங்க ஐயா. அதே மாதிரி கார்த்திகை தீபம் ஏத்திட்டு இருக்காங்க ஐயா.
எத்தனை லிட்டர் எண்ணெய் எடுத்துட்டு போவாங்க?
ஐயா இங்கேயும் அவ்வளோ பெரிய கொப்பரை கொடுக்குறாங்களா அப்படின்றது கிடையாது. இங்க அதை விட ஒரு நார்மலானது. இங்க எல்லாருமே இதை பயன்படுத்துறதில்ல. இதுக்கு எல்லாமே முழு காரணம் யாருன்னா அன்னை சித்தர் ஆசிரமம் மட்டும்தாங்க ஐயா கொடுக்குறாங்க. ஸ்பான்சர்ஸ், டோனர்ஸ் எல்லாமே.
எவ்வளோ நாள் எரியும் அன்னைக்கு?
இங்க வந்து 3 நாள் தாங்க ஐயா. 3 நாள் தான் இங்க ஏத்தணும்.
எத்தனை பேர் வருவாங்க அந்த தீபத்தை பார்க்க?
இங்கேயுமே ஒரு 500 பேர் பக்கம் வராங்க ஐயா. இங்கே கொஞ்சம் தெரியாது, பிரம்மரிஷியோட மலையோடைய தன்மை யாருக்கும் தெரியாது. எல்லாமே ஞானத்தோடைய உச்சியில இருக்கவங்க மட்டும்தாங்க ஐயா இங்க வர முடியும். இங்க கிடைக்கும் அந்த பரிசம் மட்டும்தான் இங்க கிடைக்கும்.
மலை அவ்வளோ பெரிய மலை ஏறுறீங்க, ஜீவராசிகள் யாராவது இருக்காங்களா?
ஐயா நிறைய இருக்காங்க ஐயா. ஒரு உயிர்ல இருந்து 500 ஜீவராசி அத்தனை பேரும் இருக்காங்க. அதனாலதான் நான் சொன்ன போகும்போது அந்த அன்னங்களுக்கு ஏதாவது ஒரு உங்களால் முடிஞ்ச அன்னம்பாளிப்பு எடுத்துட்டு போங்க, ஒரு சக்கரை எடுத்துட்டு போகலாம், ஒரு கற்கண்டு எடுத்துட்டு போகலாம், ஏதாவது ஒண்ணு உங்களால முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான்.
முதல் முறையா அந்த மலையை பத்தி தெரியாதவங்க வரும்போது ஜீவராசிங்க கூட வர்றதுண்டா?
உண்டுங்க ஐயா. அவங்களுக்கு எந்த ஒரு இடருமே இல்லாம அவங்கள கூட்டிட்டு போய் அந்த திவ்ய தரிசனம் காமிச்சு கொண்டு வந்து விடுறாங்க ஐயா.